என் அன்பு உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலுக்கு தேவையானது மைக்கு. அந்த கம்பெனியில் தான் வாங்கினேன். MAK அதான் வாங்கினேன். தேவையான மைக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்காண்டி தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கா நான் கொஞ்சம் பார்த்து சொல்கிறதுக்காண்டி உங்களுக்காண்டி நான் அந்த மைக் வாங்கினேன். பார்த்துக்கோங்க, இதுதான் அந்த மைக்கு. நல்லா சேஃப்டியாக தான் கொடுத்துருக்காங்க. பார்சல் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதுக்கு தேவையானது ப்ளூடூத்து கனெக்டர் செல்லில் கனெக்ட் பண்ணிக்கலாம். சார்ஜர்லாம் அது தேவையில்லை. அந்த மைக்கு மட்டும் சார்ஜர் போட்டுக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா பின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஆப்பிள் மொபைல் போட வேண்டிய அந்த பின்னும் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் போட்டுக்கலாம். எல்லா செல்லுக்கும் போட்டுக்கலாம். ரெண்டு பின்னும் கொடுத்துருக்காங்க. அது தேவையானதை படித்து பார்த்துக்கலாம். என்னென்ன தேவைன்னு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. எப்படி ஆன் பண்ணுறது எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இது சும்மா டெமோ தான். அதுக்கு தேவையான சார்ஜர் ஒயர் வேறு கொடுத்துருக்காங்க. சார்ஜர் ஒயரு சின்னமாக தான் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மொபைல் போடுற சார்ஜர் கூட போட்டுக்கலாம். அடுத்த டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சவுண்ட் இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப தூரத்துலேருந்து போய் பார்த்தோம்னா ஒன்றும் கிடைக்கல. செக் பண்ணி பார்க்கலாம்.
கேட்குதா பாரு.
ஓகேவா? நல்லா கேட்குதா? ஃபுல்லாக இங்கே இருக்கணும். அப்பா ஃபுல்லாகவே செக் பண்ணுறதுக்காண்டி தான். ஓகேவா? மைக் புதுசாக ஆகணும், செக் பண்ணுறதுக்காண்டி. எவ்வளோ தூரம் போகிறோம்னு பார்ப்போம். எவ்வளோக்கு நல்லா வாய்ஸ் கிடைக்குது பார்க்குறதுக்காண்டி தான். ஓகேவா? நம்ம யூடியூப் சேனலுக்கு யூஸ் ஆகும்ல. அப்படியே ஜூம் பண்ணி பார்த்துக்க. ஜூம் பண்ணு, வீடியோ ஜூம் பண்ணு. அப்படியே கையால் ஜூம் பண்ணா தெரியுதா? ஓகேங்களா? போதும், இதுக்கு மேலே நம்ம டெஸ்ட் போதும். போய் செக் பண்ணி பார்ப்போம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு.
ரொம்ப தூரமாக போனால் கிடைக்காது. இதே மாதிரி தான். இதோட ப்ரைஸ் வந்து 398 ரூபா. ஒரு பிடிச்சிருந்தா வாங்குங்க.
ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணேன்.
பக்கத்துல இருந்து பேசினா நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
348 ரூபா ப்ரைஸ்.
நம்ம சேனலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
குவாலிட்டி எப்படின்னு பார்ப்போம்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நல்லா இருந்துச்சுன்னா வாங்குவோம் எல்லாருமே.